Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு மட்டன் வறுவல் தான் பார்க்கலாம். நான் நிறைய டைப் மட்டன் வறுவல் பண்ணுவேன், இது அதில் ஒன்று. இதில் வந்து நான் இந்த மட்டன் வறுவலுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். இந்த மட்டன் வறுவலுக்கு தேவையான பொருள் நான் முதல்ல வந்து ஒரு 1/4 கிலோ போல் மட்டன் எடுத்து மஞ்சள் உப்பு மட்டும் போட்டு ஒரு 5 விசில் வச்சு வேக விட்டு வச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் 2, சின்ன தக்காளியாக ஒரு 4 தக்காளி, சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன், ஒரு 30 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு கிரேவி கொஞ்சம் நிறையா வேணுன்றதுனால இது ரெண்டுமே சேர்த்து போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு, அளவு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து சொல்கிற அளவு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் கம்மியாக தான் உப்பு சேர்த்துக்குவோம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 4 சில்லு தேங்காய் மட்டும், வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலான்றது மூணே மூணு மசாலா தாங்க. அதாவது வந்து என்னென்னா தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், கறி மசாலா, இது மட்டும்தான் சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சு நம்ம அது எல்லாத்தையும் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் என்னென்ன போடுறேன்னா பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இது மட்டும்தான் போடுறேன். இது நல்லா வெடிச்சுக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு நல்லா போட்டு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். பார்க்கலாம், வெடிக்கட்டும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி உப்பு எல்லாம் சேர்த்து இப்போ வந்து போட்டுக்கலாம். எப்போவுமே வெங்காயம் தக்காளி போடும்போது உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அதுவே வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ போட்ட உடனே வதக்கி விடாதீங்க. நல்லா ஒரு வாட்டி பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், பாதி அளவு வதங்கிருக்கும். வதங்கட்டும், பார்க்கலாம். மூடி வச்சுட்டு திறந்தேன், நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கறி மசாலா பொடியை தவிர மற்றபடி இந்த 2 பொடி, அதாவது தனி மிளகா பொடியும் காஷ்மீரி சில்லி பவுடரையும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கலாம். போட்டுக்கலாம். போட்டாச்சு. இது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. சிம்மில் எந்த மசாலா பொடி போட்டாலுமே சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. இல்லைன்னா மசாலா பொடி வந்து கருகிரும். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுக்க தான் ஆகும், ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். பொடி கருகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு நான் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நான் வதக்கிக்கிறேன். இப்போ பச்சை வாடை போயிடுச்சு. பச்சை வாடை போயிடுச்சுன்னு எப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வருது பாருங்கள். அப்போ வந்து மசாலா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் சிம்பிளாக நம்ம கற்றுக்கலாம். பிகினர்ஸ் கூட இது வந்து இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து உப்பு மஞ்சளும் வேக போட்டு உப்பு மஞ்சள் கறி வேக போட்டதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோட கொஞ்சமாக தண்ணி இருக்கணும், ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் சேர்ந்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இந்த தண்ணிலாம் சுண்டட்டும், பார்க்கலாம்.
இந்த தண்ணியெலாம் வந்து சுண்டட்டும். இப்போ வந்து நல்லா தள தள தளன்னு கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, வெறும் தேங்காய் மட்டும், அதை மட்டும் போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த தேங்காய் போடாமையே நீங்கள் ஒரு மாதிரியாக வறுவல் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். காரம் ரொம்ப காரசாரமாக இருக்கும், அது குழந்தைங்களுக்கு இதாகாது. எனக்கு கொஞ்சம் கிரேவி வேணுன்றதுனால கூட நான் இந்த தேங்காவை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா நல்லா ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகி ஒரு 2-3 கொதி கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா தள தள தளன்னு கொதிக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக தான் கறி மசாலா தூள் போடுறேன். இதை போட்டுட்டு நல்லா 2-3 வதக்கு மட்டும். கறி மசாலா தூள் போட்டோன்னே ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, அது ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் ஒரு 2 கொதி மட்டும், 2 கொதி மட்டும் கொதித்த பிறகு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். செம்மையான சிம்பிளான வறுவல் ரெடி. எப்படி இருக்கு பாருங்கள், டேஸ்டியானது. இது சுடு சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை, கிரேவி, இந்த மாதிரி கிரேவி நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா தண்ணியாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு இந்த பதம் இருந்தால் தான் பிடிக்கும், அதனால தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். நான் வேறு பவுலில் மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், ஆவி பறக்க பறக்க மட்டன் கிரேவி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்கு பாருங்கள். பார்க்கும் போதே அப்படியே சாப்பிடணும் போல் தோணுதா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் நிறைய வீடியோக்குள்ளே இருக்குது. என்னோடய சேனலில் போய் வீடியோவில் போய் பாருங்கள். சிம்பிளான மசாலா வச்சு எப்படி எப்படி நம்ம வந்து ரெசிபி செய்யலான்றதை சொல்லியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, பட் வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பூஸ்டராக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போடுவேன், பாருங்கள். Thank you, bye. வாழ்க வளமுடன்.